அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட அஷ்ரப் நகர் கிராம சேவகர் பிரிவின் பள்ளக்காடு கிராமத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த முப்பத்தி எட்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டு அதனை வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு இன்று வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த காணி அப்பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது குடும்பங்களின் பூர்வீக காணி எனவும் அதற்கான ஆவணங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கிழக்கு மாகாண ஆளுநர் எம் எல் ஏ எம் ஹிஸ்புல்லாவின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இதனையடுத்து இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டுள்ள காணியை வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு வழங்குமாறு முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் எடுத்த தீர்மானத்தை இடைநிறுத்துமாறு ஆளுநர் பணித்துள்ளார். எதிர்வரும் இரண்டு வாரங்களில் குறித்த பகுதிக்கு தான் விஜயம் செய்து பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய பின்னரே அது தொடர்பான இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டும் எனவும் மாகாண காணி ஆணையாளருக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை வழங்கியுள்ளார். இதேவேளை வடக்கில் பாதுகாப்பு படையினர் நிலை கொண்டுள்ள ஆயிரத்தி இருநூற்றி ஒரு ஏக்கர் அரச மற்றும் தனியார் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அறிக்கை ஒன்றினூடாக ஸ்ரீலங்கா ராணுவம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நிகழ்வொன்றில் குறித்த காணிகள் கையளிக்கப்படவுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஏக்கர் காணியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி இருபது ஏக்கர் காணியும், யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி ஆறு ஏக்கர் காணியும், வன்னியில் அறுபத்தி மூன்று ஏக்கர் காணியும் விடுவிக்கப்படவுள்ளதாக ஸ்ரீலங்கா ராணுவம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விடுவிக்கப்படவுள்ள காணியில் இதுவரை காலமும் ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ராணுவ பண்ணைகள் காணப்பட்ட நாச்சிக்குடா, வெள்ளன்குளம், உடையார்கட்டு ஆகிய இடங்களும் விடுவிக்கப்படவுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா ராணுவம் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.